அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானம் செல்கிறார். இதுவரை இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் குடும்பத்தில் பல வகையான பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை இழுத்துவிட்டு கொண்டிருந்தார். மூன்றாம் இடம் செல்வதால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும், அன்பு பெருகும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் அனைத்தும் கட்டுப்படும். அனாவசிய செலவுகள் அனைத்தும் குறையும். உடல் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நல்ல வித நிவாரணம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள மூத்தோர்களுக்கு நோய் நொடிகள் இருந்தால் அனைத்தும் விலகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் சிறப்படைவீர்கள். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கலாம். இடமாற்றம் வேண்டிய இடங்களுக்கு கிடைக்கும். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனதார பாராட்டுவார். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மருத்துவ தொழில், நகை செய்யும் தொழில், வட்டி வரவு செலவு கணக்கு செய்யும் தொழில்கள் செய்யும் அன்பர்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகள் சிவப்பு நிற பொருட்கள், ஆரஞ்சு பொருட்கள், அரிசி, பருப்பு, கோதுமை, மிளகாய், மூலிகை, தேங்காய், ஏலக்காய், ஓமம், பெருங்காயம் போன்ற பொருட்களை விற்கும் வியாபாரிகளுக்கு லாபம் பெருகும். பார்ட்னர்ஸ் தங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பர். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு தங்களுக்கு உண்டு. விவசாயத்தை பொறுத்தவரை தங்களுக்கு வருமானம் பெருகும், மகசூல் அதிகரிக்கும், பயிர்கள் செழிக்கும், விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நீண்ட நாள் நோய் நொடியில் இருந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் அபிவிருத்தி நன்மை, குடும்பம் சிறப்பாக இருக்கும். தொழில்துறை வியாபாரத்துறை அன்பர்கள் நன்றாக இருப்பர். அரசியல் துறை அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். கட்சியில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். சிலர் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு அரசு உத்தியோகத்தினை பெறலாம். ஏனென்றால் அரசு சம்பந்தப்பட்ட கிரகம் சூரியனை குரு பார்ப்பதால் போட்டித் தேர்வுகளில் கட்டாயம் வெற்றி பெறலாம். கோயிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.